Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி 13 பிப்ரவரி 2025. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் மந்த் மார்ச் 8 உமன்ஸ் டேக்கு நிறைய பேர் செட் சாரி கலெக்ஷன் எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு டெய்லி புதுசு புதுசாக செட் சாரி கலெக்ஷன் கொண்டு வந்து அப்லோட் பண்ண போகிறோம். சிங்கிள்ஸ் வேணும்னாலும் சரி, மல்டிபிள்ஸ் வேணும்னாலும் சரி, நிறைய கலெக்ஷன்ஸ் வீட்டில் இருந்த மாதிரி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி ஒன்று க்ரியேட் பண்ணி அடுத்த மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் செட் சாரி கலெக்ஷன் நிறைய எடுத்து கொண்டாந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னோட்டமாக நம்ம சாரீ கலெக்ஷனில் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 485 ரூபாயிலிருந்து ஆரம்பித்து 950 ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய செட் சாரீ கலெக்ஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் சிங்கிள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், மல்டிபிள்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அப்படி என்னென்ன சாரீ கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்கு, இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான பின்னி சிஃபான் சாரீ கலெக்ஷன். அதுவும் ஜார்ஜெட் மெட்டீரியலில் ரொம்பவும் ஹை குவாலிட்டி ப்ரீமியம் ஜார்ஜெட் மெட்டீரியலில் வந்திருக்கக்கூடிய இந்த சாரியை ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு 485 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சாரீ கலெக்ஷனில் சிங்கிள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், மல்டிபிள்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ கலெக்ஷனில் maroon colour, red colour, dark Pepsi blue colour இந்த மாதிரி கலர்ஸ் தான் அதிகமாக இருக்கும். நம்ம மைல்டு கலர் காம்பினேஷனில் லாவெண்டரில் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மைல்டு கலர் காம்பினேஷனில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. சாரீ ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜெரி ஃபாலோ பண்ணி வந்திருக்கும். சாரீ ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கோம். பட் வந்து பார்த்திங்கன்னா முந்தியில் மட்டும் உங்களுக்கு முழுசாகவும் அதுக்கப்புறம் 1.5 மீட்டர் கழித்து பார்ஷியலாக தான் இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களை அஃபெக்ட் பண்ணாது. ரொம்பவும் குவாலிட்டியான அதே நேரத்தில் பெரிய பார்டரில் சில்வர் ஜெரி ஃபாலோ பண்ணி வந்திருக்கக்கூடிய இந்த சாரீக்கு வந்து ரெண்டு விதமான ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, அதுவும் ப்ரீமியமான ஜக்கார்டு மெட்டீரியலை கொடுத்துட்டு ஒரு சைடு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தியில் வந்து பார்த்திங்கன்னா அழகான டசல் வச்சுருக்கும். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏஜஸ்க்கும் செட் ஆகும். டீனேஜர்ஸும் வியர் பண்ணிக்கலாம். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏஜஸ்க்கும் செட் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த சாரியை சிங்கிளாக வாங்குறவங்களுக்கு 485 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்லேயும், மல்டிபிள்ஸ் உங்களுக்கு ஹோல்சேல் வேணுனாலும் மொத்தமாக வேணுன்றவங்களுக்கும் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. இந்த சாரீ கலெக்ஷனை வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷனை புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சாரீ 485 ரூபா கலெக்ஷனில் அடுத்த நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான baby pink collection. Same as well as அதே சாரியில் என்னென்ன கான்செப்ட் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த சாரியில் முந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஜா பூ டிசைன் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 10,000 புட்டா கலெக்ஷன் மாதிரி, அதாவது இந்த சின்ன சின்ன ஜரி புட்டா இருக்கும். Plus jacquard blouse, contrast border அந்த மாதிரி சில்வர்லேயே கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் 485 ரூபாய் மட்டுமே. மொத்தமாக வாங்குறவங்களுக்கு ஹோல்சேல் ஃபெசிலிட்டி நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. வேணுன்றவங்க பார்த்து புக் பண்ணிக்கோங்க.
வீடியோவில் அடுத்த நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான purple colour concept saree collection. Purple கலருக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்கிறதுனால இந்த சாரீ கலெக்ஷனில் மற்ற கலர்ஸை அவாய்ட் பண்ணிட்டு பர்பிள் கொண்டு வந்துருவோம். இதுலேயே எலைச்சி கிரீன் கலர் இருக்குது. அட் the same time ஒரு சில கலர்ஸ் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேணுன்றவங்க செப்பரேட்டாக கான்டெக்ட் பண்ணுங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 620 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் ஷிஃபான் மெட்டீரியலில் அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ்ஸு அழகான பீட்ஸ் ஒர்க் வச்சு ரொம்ப குவாலிட்டியாக ப்ரீமியமாக இருக்கும். இந்த சாரியில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோயில் பிரிண்ட் கலெக்ஷன் உங்களுக்கு போகாது. நீங்கள் வாஷிங் மிஷின்லேயே துவைச்சாலும் இந்த ஃபோயில் பிரிண்ட் போகாது. நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஜார்ஜெட் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட இந்த சாரியில் மல்டிபிள்ஸ் கேட்டாலும் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. புடவையோட விலை 620 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா.
வீடியோவில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு heavy quality premium metal chiffon மெட்டீரியலில் வந்திருக்கக்கூடிய Veronica brand saree collection. Saree ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோயில் பிரிண்ட் ஃபாலோ ஆகி வந்திருக்கும். ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ செக்மெண்ட்டில் ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 620 ரூபாய்க்கு வந்திருக்கக்கூடிய இந்த சாரியில் சிங்கிள் வேணாலும் வாங்கிக்கலாம், மல்டிபிள்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். சாண்டல் கலரில் கோல்டு ஃபோயில் பிரிண்ட் ஃபாலோ பண்ணி வந்திருக்கக்கூடிய இந்த சாரியில் 5.5 மீட்ரு சாரீ வித் ஸ்பெஷல் டசலோடு வந்திருக்கும். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா சாரீக்கு செப்பரேட்டாக ப்ரீமியம் குவாலிட்டி ப்ளவுஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதுவும் கட் ஒர்க் ப்ளவுஸுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். எம்ப்ராய்டரி வந்து பார்த்திங்கன்னா உருவ வச்சு அழகாக வந்திருக்கக்கூடிய இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 620 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இந்த சாரியோட எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ப்ளவுஸ் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் 300 ருபீஸ் ஒர்த்துள்ள ஒரு மெட்டாலிக் ஷிஃபான் மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. ஃபோயில் பிரிண்ட்லாம் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த புடவையோட விலை 620 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணுங்கள். வீடியோவில் அடுத்தா நம்ம பார்க்க போகிறது எல்லாருடைய all time favourite Nayanthara saree collection. அதுவும் ஒரு கோல்டன் டிஷ்யூ மெட்டீரியலில் வந்திருக்கக்கூடிய இந்த நயன்தாரா சில்க் சாரீ கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாரியோட கலர் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா மைல்டான சிக்கு கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். சாரியோட ஃபேப்ரிக் டிஷ்யூ ஃபேப்ரிக் அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய இந்த சாரீ ப்ளஸ் வந்து லுக் வைஸு நல்ல ஒரு கோல்டு ப்ரீமியம் லுக் ஒன்று கொடுக்கும். சாரியோட முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dark gold colour combination. At the same time blouse வந்து பார்த்தீங்கன்னா அதே கலர் கொடுத்துருப்பாங்க. ஆஸ் பர் PDF ஃபோட்டோவில் என்ன பார்க்குறீங்களோ அதே மாதிரியே இருக்கக்கூடிய இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இந்த சாரியில் ரெண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு பார்டர் ஈவனான பார்டர் கொடுத்துருப்பாங்க. டார்க் கோல்டு கலர் ப்ளவுஸ் முந்தி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். சிங்கிளாக வேணுன்றவங்க சிங்கிளாக வாங்கிக்கோங்க, மல்டிபிள்ஸ் வேணுன்றவங்க மல்டிபிள்ஸ் வாங்கிக்கோங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கக்கூடிய இந்த சாரியை 650 rupees plus shipping charges extra கொடுக்குறோம். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
வீடியோவில் அடுத்த நம்ம பார்க்க போகிறது செட் சாரீ கலெக்ஷன்லேயே ஒரு பெஸ்ட்டான சாரீ கலெக்ஷன்னு சொல்லலாம். வாரணாசியிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன். ரெண்டு விதமான கலர் காம்பினேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச டார்க் கோல்டு கலர் காம்பினேஷன்லையும், அட் the same time வந்து பார்த்திங்கன்னா ஜோதிகா மேம் வியர் பண்ணிட்டு வர சாரீ கலெக்ஷனில் வர்றது மாதிரி டார்க் ராணி ரோஸ் கலர்லேயும் வந்திருக்கக்கூடிய சாரீ. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கோல்டு கலர் கான்செப்டில் டார்க் ராணி ரோஸ் கலர் முந்தியில் வந்திருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன். ரொம்பவும் ப்ரீமியமாக இருக்கும். டீனேஜர்ஸ், மிடில் ஏஜஸ் இந்த சாரீ கலெக்ஷனை ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து புக் பண்ணுங்கள். இந்த சாரீ உள்பக்கம் குத்தாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கலர் காம்பினேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கவங்க, சிவப்பாக இருக்கவங்கன்னு எந்த பார்ஷியாலிட்டி இல்லாமல் எல்லாருக்கும் செட் ஆகிற மாதிரி ப்ரீமியமான கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். சாரீ அல்ட்ரா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் காம்பினேஷனு முந்தியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஸ்டார் ஜால் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவும் ப்ரீமியமாக இருக்கக்கூடிய இந்த சாரியை 750 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு கொடுக்குறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு கோல்டு கலர் பார்த்தோம்ல, அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் கான் பார்க்க போகிறோம். இந்த ரோஸ் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிகா மேம் கட்டிட்டு வந்த சாரீ கலர் காம்பினேஷனில் இருக்கும். எதனால் இதை சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாரீ கலர் காம்பினேஷன் நிறைய பேருக்கு பிடிச்சி போய் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதிலே டார்க் ரோஸ் கலரில் வந்திருக்கக்கூடிய இந்த சாரியில் கலர் தாங்க ஹைலைட்டு. கலருக்காகவே இந்த சாரீ கலெக்ஷன் வாங்கலாம். இந்த கோல்டு கலரும் சரி, இந்த ரோஸ் கலரும் சரி, உங்களை வேறு லெவலில் இம்ப்ரெஸ் பண்ணும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா புட்டா ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. அழகான ப்ரீமியமான இந்த சாரியோட ப்ரைஸ் ரொம்பவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. 750 rupees plus shipping charges எக்ஸ்ட்ராவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாரீ கலெக்ஷனில் ரெண்டு கலர் ஆப்ஷன் அவைலபிலிட்டி இருக்குது. வீடியோவில் கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ஜோதிகா சாரீ கலெக்ஷன். சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இதில் மல்டிபிள்ஸ் வேணாலும் தரலாம். இதே சாரீ கலெக்ஷனில் 800 பட்ஜெட்லேயும் சாரீ கலெக்ஷன் அவைலபிலிட்டி இருக்குது. நம்ம கடையில் சாரீ கலெக்ஷன் செட் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருந்து ஆரம்பித்து 1200 ரூபா வரைக்கும் சாரீ கலெக்ஷன் ரெகுலராக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பட் அன்னன்னைக்கு என்னென்ன சாரீ கலெக்ஷன் வருதோ அது மட்டும் தான் கிடைக்கும். மினிமம் 5 புடவையிலேருந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 50 புடவை வரைக்கும் உங்களுக்கு செட் சாரீ கலெக்ஷன் நம்ம கேட்டால் எப்போதுமே அவைலபிலிட்டி இருக்க மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருப்போம். இந்த செட் சாரீ கலெக்ஷனை அவசர கதியில் பார்த்து எடுக்கிறத விட முன்கூட்டியே பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட கம்யூனிட்டி லிங்க்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மந்த்து அந்த உமன்ஸ் டே அப்போ நெருக்க வட்டத்தில் நீங்கள் சாரீ கலெக்ஷன் தேடி அலையாமல் உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனில் எந்த சாரீ வேணுனாலும், அதை சிங்கிள் வேணுனாலும் மல்டிபிள்ஸ் வேணுனாலும், ஒரு சாரீ சாம்பிள் வாங்கி நீங்கள் வியர் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்குற அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்கும்போது சாரீ கலெக்ஷன் சூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். அப்படி உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனில் கம்மியான ஸ்டாக்ஸ் இருந்தாலும் வரவழைச்சி கொடுக்குறதுக்கும் எக்ஸ்ட்ரா டைம் இருக்கும். அப்படின்ற ஒரு காரணத்தினால நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் ப்ளஸ் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுலேயும் ஜாயின் பண்ணி இருக்கிறது மூலமாக ரெகுலர் அப்டேட்ஸுக்கு பஞ்சமே இல்லாமல் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த ஆப்ஷன் சாரீஸ்க்கு மட்டும்தான் கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. செட்ஸ் டாப்ஸ் கலெக்ஷனும் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்கும். வேணுன்றவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீ கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.